சவரத் தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தொழில் வரியை நீக்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரத்தில் இன்று தமிழ்நாடு சவரத் தொழிலாளர்கள் சங்கத்தின் தண்ணீர் பந்தல் கிளை புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் லோகநாதன், மாநில துணை செயலாளர் மருது, மாவட்ட பிரதிநிதி வெள்ளியங்கிரி மற்றும் நடராஜ் மற்றும் ஏராளமான சவரத் தொழிலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். விலைப்பட்டியல் திருத்தம் செய்வது, நல வாரிய உறுப்பினர் சேர்க்கை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் தமிழ்நாடு சவரத் தொழிலாளர்களுக்கு அரசு 5% உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும், சவரத் தொழில் புரிவோருக்கு தமிழ்நாடு முழுவதும் விதிக்கப்பட்டுள்ள தொழில் வரியினை முழுவதுமாக நீக்க வேண்டும் எனவும், தங்களின் பாரம்பரிய தொழிலான சவரத் தொழிலை நசுக்கும் வகையில் சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் தள்ளுபடி விலையிலும் குறைந்த கட்டணம் வாங்கி தங்களின் தொழிலை நசுக்குவதாகவும், அரசு இதில் தலையிட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களை வகைமுறைப்படுத்த வேண்டுமென அரசை வலியுறுத்தும் வகையில் ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் 5 வருடத்திற்கு ஒருமுறை சவரத் தொழிலாளர்களின் விலைப்பட்டியலில் மாற்றம் செய்யப்படும் நிலையில் கொரோனா காலத்திற்கு பிறகு விலைப்பட்டியல் மாற்றம் செய்யப்பட்டு ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இங்கே ஏற்கனவே ஒரு மணி நேரமாக ஒவ்வொரு உறுப்பினரும் பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. ஆனால் அது பெரும்பான்மையான கருத்து என்னன்னா, எல்லாருமே ரேட் ப்ராப்ளம், ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு கடைக்கு ரேட் வித்தியாசம் இருக்கு, இதை வந்து சரி பண்ணணும்ல வந்த கருத்துக்கள். நான் என்ன எதிர்பார்த்தேன், ரேட்டெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்தில் நம்ம சமூகம் பெரும்பான்மை ஒரு சில நபர்கள் இங்கே வந்திருந்தாலும் 99% எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த கடை வச்சு தொழில் காலங்காலம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக ஏதாச்சும் கருத்துக்கள் வந்து நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஆனால் யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா இன்றைக்கும் பல கிராமங்களில் நாம் எல்லாம் என்ன நினைச்சோம், இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம அதிலே வச்சுக்கோ, சிவா எடுத்துக்கலாம், பல பேர் நாம் ஒரு கடைக்குள்ள போகிறோம், நாம் ஒரு கடை ஒரு 4 லட்ச ரூபா போட்டு கடை வைக்கிறோம். கடைக்குள்ள எல்லாருமே கடைக்குள்ள வரோம், சிறியவர் முதல் பெரியவர் வரை, சாதாரண உழைப்பாளிலிருந்து பெரிய கோடீஸ்வரர் வரை நம்ம கடைக்கு வர்றாங்க. இப்போ வந்து நம்மளை எல்லாருமே அறிமுகப்படுத்துகிறோம், நம்ம பேசுகிறோம், நம்ம வாடிக்கையாளராக இருக்கிறாங்க, சில பேர் வந்துட்டு போவாங்க. அப்போ என்ன நாம் என்ன நினைச்சிருக்கோம்னா, நம்மளும் வளர்ந்துட்டோம். ஆனால் வளர்ந்துட்டு எப்படி வளர்ந்துட்டோம், நம்ம அப்பா காலத்தோட நாம கொஞ்சம் வளர்ந்துட்டோம். அந்த நம்ம அப்பா காலத்துக்கு நமக்கு இடம் இருந்திருக்காது, வீடு இருந்திருக்காது, கிராமங்களில் ஏதாவது ஒரு சமூகத்தோடு கண்ட்ரோலாக தான் நாமளே இருந்திருப்போம். இப்போ தனியாக வந்தால் தனி ஒரு இடம் வாங்கினா, ரெண்டு இடம் வாங்கினா, வீடுகள் கட்டுறோம், குழந்தைகள் நல்லா ஒரு கான்வென்ட்லேயும் படிக்கக்கூடிய தகுதியும் வந்துருச்சு, அதில் மாற்றமே இல்லை. அப்போ நாம் என்ன நினைச்சிட்டோம், அந்த தகுதி நம்ம நல்லா நம்ம இன்னும் சமுதாயத்தில் ஒரு பகுதியாக அடக்கித்தான் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம கடைக்குள்ள இருந்தால் சுதந்திரமாக இருக்கிறார், கடைக்குள்ள தான் எல்லாருமே சோசியலிஸ்டாக இருக்கிறார், கடைக்குள்ள தான் நானா நீங்கள் மற்ற போலீஸோட உழைப்பாளி எல்லாம் நுழைய. ஆனால் வெளியில் நம்மளை இன்றும் ஒரு ஒதுக்கப்பட்ட லிஸ்டில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வதற்கு இளைஞர்களுக்கு அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா அவங்க அந்த கடை விட்டோன்னு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோம்னா அடுத்த ஒரு லீவு நாள் வேற ஒரு சுற்றுலா தலங்களுக்கோ இல்லை கல்யாணமான பெண்கள் எங்காவது பெண்கள் கூட எங்காவது உள்ள வெளியூருக்கோ குழந்தைகள் கூட டூரிஸ்டாக இப்படி போய் பழகிட்டோம். மற்ற நேரங்களில் செல்லில் மூழ்கிட்டோம். ஏதாவது ஒரு படங்கள், ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் செல்லில் மூழ்கிட்டோம். சமுதாயத்தினுடைய எண்ணங்களை நமக்கு நம்ம கடந்து வந்த பாதை நம்ம அப்பாவோ நம்ம அப்பா எல்லாம் கடந்து வந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அந்த மக்கள் இந்த கிராமத்தில் இதுக்கு தண்ணி பந்தல்கிலேயே வந்து கிராம சார்ந்த பகுதி தான், எந்த சிட்டியும் கிடையாது, கிராம சார்ந்த பகுதி. இந்த எல்லையிலிருந்து அந்த அளவு போயிட்டா நிறைய வித்தியாசங்கள் இருப்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அப்போ இதையோடு இணைந்து எதிர்காலத்தில் இந்த சங்க வளர்ச்சிக்கும் எதிர்காலத்து அரசுடைய நலத்திட்டங்கள் எத்தனையோ திட்டங்கள் அரசுக்கு வந்துட்டு இருக்குது, அது நம்ம வந்து பயன்படுத்தாமே இருக்கிறோம். உதாரணத்துக்கு நலவாரியம் எடுத்தாவே அது எத்தனை விதமான இதில் நம்ம உள்ள இணைந்திருக்கிறோம். அப்போ அதெல்லாமே நாமே ஒன்றும் பயன்படுத்தலை, நான் உட்பட பல பேர் அதை பயன்படுத்த வேண்டும். அப்போ புதிய நிர்வாகிகள் அந்த அரசு கொடுக்கிற நலவாரி திட்டங்கள் மட்டுமில்லை, எத்தனையோ சலுகைகள் சமுதாயத்துக்கும் நம்ம மக்களுக்கும் இடமாகட்டும் வீடாகட்டும் அரசுடைய பல்வேறு நலத்திட்டங்கள், அந்த நலத்திட்டங்கள் அரசு ஒவ்வொன்றும் அறிவிக்கும். இப்போ மாவட்டம் வந்தாலும் ஒரு கலெக்டரா முதலமைச்சராக வரும்போது கோடிக்கணக்கான ரூபாய், 100 கோடி 50 கோடி நலத்திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்குறேன்னு அரசு அறிவிக்குது. அதில் நம்ம மக்கள் எத்தனை பேர் பயன்பட்டாங்க? ஏதாவது உதாரண நலத்திட்டங்களோடு அந்த கவனம் மேடையில் ஏற்றி அது கூட சுதந்திர தின விழாவில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிச்சாங்க. அதில் நம்ம மக்கள் யாராவது மேடையில் ஏதாவது நலத்திட்டங்கள் பயன்பட்டுருக்கோமா? இல்லை. ஏன் இல்லைன்னா நம்மளுக்கு அந்த கிடைக்கிற நாம சிந்திக்கிறது இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு டெய்லி ஒரு 1000 ரூபாய் வருமானம் வந்துருந்து அந்த வருமானத்தை இடம் வாங்குற வீடுகளை அப்படியே அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்போ அடுத்து நம்மளுக்கு அரசு எத்தனையோ சலுகைகள், நம்மளோட பெரிய பெரிய வசதி படைத்தவர்கள் எல்லாம் அந்த திட்டத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. சாதாரண நீங்க ஒரு உதாரணத்துக்கு இருக்கு, அன்னைக்கே டிவி கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க. முதலாள வாங்கின பெரிய வசதி கொடுத்தா போறாங்க. நம்மளும் கூட இருக்கிற கடைக்கு போயிட்டு மதியம் வாங்கிக்கலாம். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா யாரோ வசதியோட முதல் தாட்டி விட்டாங்க. அப்போ நீங்க அந்த திட்டங்களை, அது இலவச திட்டங்கள், அது மட்டும் இல்லை நலத்திட்டங்கள் என்பது வேறு. அந்த திட்டங்களை நம்ம மக்களை பயன்படுத்துவதற்கு இந்த சங்கம், இந்த நிர்வாகிகள் எதிர்காலத்தில் பயன்படுத்த வேண்டும். அதை உங்களுக்கு இருக்கிற புதிய நிர்வாகிகள் அரசின் திட்டங்களை உணர்ந்து அதை உங்களுக்கு சொல்லி அதை எதிர்காலத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதிய நிர்வாகிகளை கேட்டு வரக்கூடிய காலத்தில் இந்த கட்டணம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நாம் இந்த கடை இந்த ரேட்டு தான் வாங்கினா, அந்த கடை அந்த ரேட்டு தான் வாங்கினா வாடிக்கையாளர் எல்லா பக்கம் ஒரே மாதிரி தான் இருப்போம். அதை நாம் முதல் புரிஞ்சுக்கணும். அது சின்ன கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி, கட்டணம் என்பது இந்த கோட்டு இந்த வீதியில் போனால் அந்த முன்னாடி வந்தது அங்கே வந்து அதே கட்டணம் சேவிங் 70 ரூபானா அந்த லாஸ்ட் போய் 70 ரூபாய்னா வாடிக்கையாளர் எப்போ ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா இங்கே அங்கே போய் 50 ரூபா வாங்கும்போது நம்மளுக்குள்ளேயும் பிரச்சனை வருது, வாடிக்கையாளருக்கும் பிரச்சனை வருது.
ஓகேங்க.
தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கம் திருப்பூர் புறநகர் மாவட்டம் தண்ணீர் பந்தல் கிளையினுடைய ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் நான் ஆர். கணேசன் அவர்களும் மாநில துணைச் செயலாளர் மருது அவர்களும் உட்பட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டோம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அடுத்ததாக புதிய கட்டண உயர்வு என்பது நீண்ட காலமாக கொரோனாவுக்கு பின்னால் நடைபெற இருந்ததனால் புதிய கட்டண உயர்வு என்பது ஏற்கனவே கட்டணம் வாங்கி கொண்டு இருந்த கட்டிங் சேவிங்கை விட 20 ரூபாய் 30 ரூபாய் அதிகப்படுத்தியுள்ளோம். அதே போல் அரசுக்கு வந்து எங்களுடைய நீண்டகால கோரிக்கையாக தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கத்துடைய மருத்துவர் பிரிவுக்கு உள்ஒதுக்கீடு கேட்டுள்ளோம். நீண்டகால கோரிக்கை உள்ஒதுக்கீடாக 5% உள்ஒதுக்கீடு கேட்டு நீண்டகால கோரிக்கை இன்றைய கூட்டத்தில் அதன் ஆலோசனை சம்பந்தமாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம்.
அடுத்து வந்து அரசு வந்து தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கடைகளுக்கு தொழில் வரி என்பது சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த தொழில் வரியை நீக்க வேண்டும் என அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அது நீண்டகால கோரிக்கை. எங்களுக்கு தொழில் என்பது குடிசை தொழில், குடும்ப தொழில் அல்ல, எங்களுடைய பாரம்பரிய குடும்ப தொழில். ஆகவே அதுக்கு வந்து வரி, தொழில் வரி தேவையில்லை என்பதை அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் எங்களுடைய பாரம்பரிய தொழிலை நசுக்குகின்ற வரையில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இன்று வந்து பெரிய பெரிய கடைகளை ஒவ்வொரு ஏரியாவுக்கு போட்டு அதில் குறைந்த கட்டணம் என்கிற பெயரில் எங்களுடைய தொழிலை நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு வந்து அந்த கார்ப்பரேட் நிறுவன கடைகளுக்கு ஒரு வரைமுறைப்படுத்த வேண்டும் என அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தீர்மானமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
இந்த விலைப்பட்டியல் மாற்றம் பண்றீங்க இல்லையா, இது வருஷம் வருஷம் நீங்க பண்றது தானா இல்ல வேற ஏதாவது காரணத்துக்காக விலைப்பட்டியல் மாற்றம் பண்றீங்களா?
இல்லை
விலைவாசி.
3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நான் விலைப்பட்டியல் மாற்றம் என்பது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணுவது. நாங்கள் மற்றவங்களாட மாதம் மாதமெல்லாம் கிடையாதுங்க. 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தொடர்ந்து நாங்கள் விலைப்பட்டியல் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அதையொட்டி தான் இப்போ கொரோனாக்கு பின்பு நாங்கள் விலைப்பட்டியல் மாற்றம் செய்யவே இல்லை. அதனால் இப்பொழுது மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் விலை மாற்றம் செய்துள்ளோம்.